யாரு இந்த நேரத்துல?
காஞ்சனா, கதவு காஞ்சனா. ராஜா வந்திருக்கேன் காஞ்சனா.
இங்க எத்தனையோ ராஜா வந்து போயிருக்காங்க. நீங்க எந்த ராஜாவோ எனக்கு தெரியாது.
காஞ்சனா, ஆத்திரத்துல நீ என்ன அலட்சியப்படுத்திட்டீன்னா அதுக்கப்புறம் எனக்கு போக்கிடமே கிடையாது. நாய்க்கு தான் நன்றி விசுவாசம் அதிகம்னு சொல்லுவாங்க. தெருவில் அந்த நாய்களோட சுத்துறேன்னா அதனுடைய குணத்தையும் கத்துக்கிட்டேன். எனக்கு அம்மான்னு ஒருத்தி இருந்தா அவ மடியில படுத்து நான் ஓன்னு கதறுவேன். எனக்கு அம்மாவும் இல்லை, ஆண்டவனும் இல்லை, என் வேதனையெல்லாம் புரிஞ்சாள் இந்த உலகத்துல நீ ஒருத்தி தான். கதவை திற காஞ்சனா, காஞ்சனா, கதவை திற காஞ்சனா,
என் மனச பலகீனமாக்காதீங்க ராஜா.
காஞ்சனா,
என் வைராக்கிய மனசை நீங்க உடைச்சிட்டா என் வாக்குறுதி என்னால காப்பாத்த முடியாது ராஜா.
நான் சொன்ன கேள் காஞ்சனா.
ராஜா, நான் உங்களை நேர்ல பார்த்தா என் மனச நான் கல்லாக்கிக்க முடியாது ராஜா, கல்லாக்கிக்க முடியாது.
காஞ்சனா, நீ கதவை திறக்கல இந்த இடத்துலயே என் உயிரை விட்டுடுவேன்.
நீங்க என்ன கெஞ்சினாலும் சரி, நான் நிச்சயமா கதவை திறக்க மாட்டேன், திறக்க மாட்டேன்.
காஞ்சனா, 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 காஞ்சனா.
காஞ்சனா, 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 இதோ பாரு. காஞ்சனா, என்ன காரியம் செஞ்ச காஞ்சனா, என்ன காரியம் செஞ்ச?
இதை தவிர எனக்கு வேற வழியே தெரியல.
நான் இங்க வந்தது தப்பா போச்சா?
நான் பிறந்ததுதான் தப்பா போச்சு. ஆனந்துக்கு நான் கொடுத்த வாக்க காப்பாத்திட்டேன். இப்ப நான் வைரத்தை திங்கலன்னா உங்க தங்க சாப்பிட்டுப்பா, அவ வாழ்க்கையே பாழா போயிருக்கும்.
ஓ
ஏன் அழறீங்க? உரிமையோட ஒருத்தர் மடியில படுத்து சாகர யோக்கியதை இல்லாத குடும்பத்துல பிறந்து இப்ப ஒரு உத்தமரோட மடியில சாகறேன். இது எனக்கு பெருமை இல்லையா?
காஞ்சனா,
மனுஷன் எங்களை வித்தியாசமா பாராட்டினாலும் நான் நான் போற அண்ணுக்கு வித்தியாசம் தெரியாது.
இல்லை, உன்னை நான் சாக விட மாட்டேன். காஞ்சனா, நீ சாகக்கூடாது, நீ சாகக்கூடாது.
ஆமா.
சாமி, துன்பத்தை பார்த்து சிரின்னு சொன்னீங்களே, நான் நம்பி இருந்தவன் என்ன கைவிட்டுட்டு போயிட்டான். என்னையே நம்பி இருந்தவளும் உயிரை விட்டுட்டா. இதை பார்த்து நான் சிரிக்கணுமா சாமி? எப்படி சாமி சிரிப்பேன்? சாமி, கர்ம வீரனா வாழ்ந்து பாரு வெற்றி கிடைக்கும்னு சொன்னீங்களே, இப்படி எல்லாரும் ஒவ்வொருத்தரா போயிட்டே இருக்காங்களே, நான் யாருக்கா சாமி கர்ம வீரனா வாழணும்? மேலிருந்து எல்லாத்தையும் ஒருத்த கணக்கு பண்ணுவான்னு சொன்னீங்களே, அவன் மேலிருந்த வாரியாதான் பண்ணுவானா சாமி? சாமி, என் மனசு பதறுது சாமி. எனக்கு என்ன சமாதானம் சொல்ல போறீங்க? இவ சாவுக்காக நீங்க என்ன செய்ய போறீங்க? சொல்லுங்க சாமி, எனக்கு பதில் சொல்லுங்க.
பொய், அத்தனையும் பொய். என் காஞ்சனா செத்திருக்க மாட்டா. அவளை நான் சாகவும் விட மாட்டேன். திவாகர், என்கிட்ட விளையாடாத.
விளையாடுனது ராஜா, விளைவு சாவு. சின்னதுரை, காஞ்சனா பணத்தை ராஜா தன் கையால தூக்கிட்டு போனத என் கண்ணால பார்த்தேன். அந்த ஈரமண்ணு காயறதுக்கு முன்னால தன் தங்கச்சி கல்யாணத்தை நடத்த போறான்.
நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன்.
என் காஞ்சனாவை புதைச்ச அதே இடத்துல அவன் ராஜாவோட குடும்பத்தையே புதைக்க போறேன்.
நில்லு, உன்னை போலீஸ் சுத்திக்கிட்டு இருக்கு, மறந்துடாத.
என் காஞ்சனாவே போனதுக்கு அப்புறம் சட்டம் என்ன பிடிச்சா என்ன, சாவே வந்தா என்ன? திவாகர், அந்த ராஜாவோட குடும்பத்தை
பாதிக்கப்பட்ட நம்ம ரெண்டு பேருமே ஒரு பிளான் பண்ணுவோம். நீ ராஜாவை பழி வாங்கணும். என் மகளை அந்த டாக்டர் மகனை கட்டி வச்ச வக்கீல நான் பழி வாங்கணும். ராஜாவுடைய தங்கச்சியை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். நீ
வக்கீல் மகளை சத்தியமா உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
ராஜா, உன்னையும் கடவுளையும் நம்பித்தான் உன் தங்கச்சியை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன்.
அம்மா, நான் உங்களுக்கு கொடுத்த வாக்க நிச்சயமா காப்பாத்திடுவேன். லலிதாவோட கல்யாணத்தை அமோகமா நடத்திடுறேம்மா. ஆனா உங்க பிள்ளைக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் இல்லம்மா, கல்யாணம் இல்லை. ஆண்டியா பிறந்த அரசு நானே, வேண்டியதெல்லாம் கிடைச்சது. இந்த ஊரை பொறுத்த மட்டும் நான் பெரிய பணக்காரன். என் உள்ளத்தை பொறுத்த மட்டும் நான் பிச்சைக்காரம்மா. சிம்மாசனத்துல என்ன உட்கார வச்சவன் சும்மா உட்கார வச்சுட்டாம்மா. பக்கத்துல நான் கனவு கண்ட ராணி இல்லம்மா, இல்ல. காதல் பறி போச்சு, எல்லாமே கனவாயிடுச்சும்மா. என் மனசு தாங்கலம்மா, அழற அழறம்மா. சொல்லி அழுவுறதுக்கு எனக்கு எந்த சொந்தமும் இல்லை, அதனால உங்ககிட்ட அழுவுறேன். கோயில நிறைய இடம் இருக்கு, அந்த தெய்வத்துக்கு மனசுலதான் எனக்காக கொஞ்சம் கூட இடம் இல்லம்மா. ஓ, நீங்களும் தெய்வம் ஆயிட்டீங்களே, யாருகிட்ட சொல்லுவேன்? வரேம்மா, வரேன்.
ராஜா,
நீ என்ன தூங்கலையா?
நீங்க இன்னும் தூங்கலையே?
நான் நிம்மதியா தூங்க வேண்டிய காலம் நெருங்கிட்டு இருக்கு. ஆனந்த், ஒரு வேண்டுகோள்.
சொல்லுங்க, கேக்குறேன்.
நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க.
பெரியவங்க நீங்க இருக்கிறப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறது முறை இல்லை.
இனிமே என் கல்யாணம் சொர்க்கத்துலதான்.
ராஜா.
ஆனந்த், என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிட்டா அவ என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவா. அவளுடைய இடத்தை நிரப்புறதுக்கு எனக்கு ஒரு தங்க தேவை. அது உன் மனைவியா தானே இருக்க முடியும்.
உரிமையோட உங்க அன்பை காட்டுறதுக்கு ஒரு ஆளை தர்றீங்க. ஏ ராஜா, உங்க பேபி அம்மா தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாச்சின்னு சொன்னீங்களே.
அது ஒரு தலை காதல், நான் மட்டும் கண்ட கனவு. நிழலுக்கு யாராவது மாலை போட முடியுமா? ஆனந்த், அருணாவை நீ கல்யாணம் பண்ணிக்க.
அருணாவியா? அவளும் நானும் மனசார பழகிறோம். அதுக்கு அவங்க அப்பா சம்மதிக்கணுமே ராஜா.
ராஜா தன் தம்பிக்கு பொண்ணு கேட்கும் போது நிச்சயமா சம்மதிப்பார்.
ஏன் கல்யாணத்துக்கு பெண்ண அவசரம்?
அவசியம்னு நான் நினைக்கிறேன்.
உங்களை என்னால சரியா புரிஞ்சுக்கவே முடியல.
என்னாலதான் மத்தவங்களை புரிஞ்சுக்க முடியல. அருணா ஆனந்த் கல்யாணத்தை உடனே முடிக்கணும்.
ராஜா, நீ சொல்லும் போது நான் இதுக்கு தடை எதுவும் சொல்ல மாட்டேன். நானே இந்த கல்யாணத்தை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன். ஆனா இதை உடனே நடத்தணும் நீ சொல்றதா எனக்கு புரியல. என் நிலைமை உனக்கு நல்லா தெரியும்.
சம்மதம்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், கல்யாண காரியம் பூரா நானே பாத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த விதமான சிரமமும் வேண்டாம். என்னுடைய விருப்பமெல்லாம் அருணாவும் ஆனந்தனும் என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான்.
நீங்களும் ஏமா பேசாம நிக்கிறீங்க? மத்தவங்க வாழ்க்கையில விளக்கேத்தி வச்சுட்டு தான் மட்டும் தனி கட்டியா தனிமரமா நிக்கணுமா? ஏன் கல்யாணத்தை பேசி முடிச்ச இவரு முதல்ல அவருடைய கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டோம். அவர் காதலிக்கிற பேபியம்மா யாருன்னு நீங்களாவது கேளுங்கம்மா, கேளுங்க.
சொல்லு தம்பி, அம்மா கிட்ட என்னப்பா ரகசியம்? அந்த பொண்ணு யாருன்னு சொன்னீன்னா உங்க எல்லாருடைய கல்யாணத்தையும் ஒரே முகூர்த்தத்துல வச்சு என் கண்ணால பாத்துருவேன் இல்லையா?
அது ஒரு வேடிக்கைம்மா. வேடிக்கையா ஒரு காதலியை கிரியேட் பண்ணி, வேடிக்கையா அவளுக்கு பேபி மான் பேர் வச்சு, வேடிக்கையா அவளுக்கு ஒரு காதல் கடிதாசி எழுதி இந்த பசங்களை எல்லாம் கலாட்டா பண்ண, எல்லாமே வேடிக்கைம்மா.
பொய், அண்ணன் சொல்றது எல்லாமே பொய்.
ஆமாம்மா, சின்ன வயசுல இருந்தே அண்ணன் இப்படிதான் பேசும். நான் பசியால துடிக்கும் போது எங்கிருந்தோ எனக்கு சாப்பாடு கொண்டு வரும்.
நீங்க சாப்பிட்டீங்களான்னு நான் கேட்பேன். கைய மோந்து பாருமான்னு சொல்லும்.
அதுல நெய் வாசனை மணக்கும்மா.
ஆனா அது நெய் இல்லம்மா, பொய். எங்கேயோ கடையில கையில நெய்ய வாங்கி தடவிட்டு வந்து என்கிட்ட வேடிக்கை பண்ணும். பேபிம்மா கதை கூட அதே வேடிக்கையான நெய் கதை தான். இல்லன்னா
என்ன புரிஞ்சுக்கிட்ட வரி ஒருத்தி தான். கல்யாண ஏற்பாட்டை கவனிங்க, வர்றேன்.
வேடிக்கையான பிள்ளைங்க.
என்ன சார் மாப்பிள்ளையாகாம உட்காந்துட்டு இருக்கீங்க, என்ன யோசனை பண்றீங்க?
என் கல்யாணத்துக்கு அப்படி என்ன அவசரம்னு யோசிச்சேன். ராஜா, இப்ப சொல்லுங்க, இந்த லெட்டர்ல சொன்னீங்களே அந்த பேபி அம்மா யாரு?
ஓ,
லெட்டரா? அந்த லெட்டர் உங்களுக்கு எதுக்கு ராஜா? அது ஆனந்த் எனக்காக எழுதினது.
ஆனந்த் தான் எழுதலாம், ஆனா அவன் தனக்காக எழுதல,
பின்ன யாருக்காக எழுதினார் ராஜா?
எனக்காக. ஆமா பேபிமா, என் ஆசையை நான் சொல்ல அவன் எழுதுனது. எண்ணத்துக்கு சொந்தக்காரன் நான், எழுத்துக்கு சொந்தக்காரன் ஆனந்த். யார் யாருக்கிட்ட சேரணுங்கிற தலைவிதிக்கு சொந்தக்காரன் கடவுள்.
ராஜா,
ஆனா ஒரு உண்மை, நான் யாருக்கு காதல் கடுதாசி எழுத சொன்னேங்கிறது பாவம் ஆனந்துக்கு தெரியாது. இதுல யாரு வேலையும் குற்றம் இல்லை பேபிமா. தயவு செய்து அந்த கடிதத்தை திருப்பி கொடுத்துருங்க. இந்த ரகசியம் நமக்குள்ளேயே இருக்கட்டும். பாவம் ஆனந்த், அவனுக்கு தெரிஞ்சா துடிச்சு போயிடுவான். பேபிமா, நான் படிக்காதவன். திருமணங்கள் சொர்க்கத்துலதான் நிச்சயிக்கப்படுதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் உங்களை மனசுல நினைச்சதுக்காக என்ன மன்னிச்சிருக்கேன்.
ராஜா என்ன மன்னிச்சிடுங்க.
பேபிமா, என்ன எழுந்துறீங்க?
ராஜா, நான் நான் உங்களை ஏமாத்திட்டேனா?
ஏமாத்துற பேபிமா, மாத்திட்டீங்க. உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ற அண்ணனா மாத்திட்டீங்க. பேபிமா, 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 பேபிமா.
என்ன விடுங்க. அண்ணா, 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 அண்ணா.
நான் இங்க சமாளிச்சுக்கிறேன், நீ கூட்டி வந்துடுறேன். ஓகே.
சபாஷ், சரியான நேரத்துல தான் சந்திச்சிருக்கோம். பொண்ணை காப்பாத்த வந்துட்டியா? நீ கடிச்சு போட்டத உன் சிநேகிதங்கிட்ட துப்பிட்ட இல்ல?
நில்லு. நீ அருணா கூட்டிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போ, நான் இவனை பாத்துக்கிறேன்.
ஓம் க்ளோம் க்ளம் கங்கணபதகே வரவரதர்ஜனன்மே சமானாய ஸ்வாஹா. எங்க பொண்ணு மாப்பிள்ளைய காணோம்? முகூர்த்த நேரம் நெருங்கி விடுத்து.
போய் பொண்ணு மாப்பிள்ளை வரலங்கிறது தெரியுமில்ல, அப்புறம் ஏன் அனாவசியமா சத்தம் போடுறீரு? அவங்க வர்ற வரைக்கும் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட். மந்திரத்தை கொஞ்சம் இழுத்து நீட்டி ரெண்டு தடவை சொல்லும். சார்.
ஓம் பூ ஸ்வாஹா.
என்ன சார் இது, இன்னும் பொண்ணை காணோமே?
பொண்ணு வந்தாச்சு, பொண்ணு வந்தாச்சு, பொண்ணுங்க வந்தாச்சு, பொண்ணுங்க வந்தாச்சு. மன்னிக்கணும், அது வந்து வந்தாவது போயாவது குலதெய்வத்துக்கு வேண்டுதல். மாங்காடம்மன் கோயில் வரைக்கும் போயிட்டு வரதுக்கு பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. முகூர்த்த நேரத்தை நம்ம முடிவு பண்ணாலும் முடிச்சு போடுற நேரத்தை அம்மன் தானே முடிவு பண்ணணும்.
சப்பாஷ், உண்மையிலேயே நீ ராஜா தான். காஞ்சனா விஷயத்துல நம்ம ரெண்டு பேரு கணக்குமே தீர்ந்து போச்சு.
பைத்தியக்காரா, தப்பு கணக்கு போட்டுட்டியே. என் மன நிம்மதிக்காக நான் காஞ்சனா வீட்டுக்கு போனேனே தவிர அவளும் தன்னை எனக்கு கொடுக்கல, நானும் அவளை எடுத்துக்கல.
அப்போ பைரவன் என்கிட்ட சொன்னானே, அது காஞ்சனா வீட்டுல நான் உன்னை பார்த்தனே, அது
நீ பார்த்தது கேட்டது அத்தனையும் பொய். சத்தியமா சொல்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் காஞ்சனா ஒரு உத்தமி.
தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன். ராஜா, என்ன மன்னிச்சுடு, என்ன மன்னிச்சுடு.
பொண்ணோட அண்ணன் வந்துட்டாரா?
வந்துட்டு.
மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி
சகல சௌக்கியத்தோட சீரும் சிறப்புமா நீங்க எல்லாரும் ஒத்துமையா வாழணும்.
உங்க நெஞ்சில எவன் குத்துனா ராஜா, எவன் குத்துனா?
பிறக்கும் போதே கடவுள் குத்திட்டான், போகும்போது மனுஷன் குத்திட்டான். வீடு ஆனது.
நான் உண்மையை சொல்றேன், என்ன காப்பாத்த போய்தான் ராஜாவுக்கு இந்த நிலைமை. யாரோ ஒருத்தி என்னைக்கோ சோறு போட்டாங்கிற காரணத்துக்காக தன் ஜென்மம் பூரா நன்றியா நினைச்சு காசு மட்டும் பெருசில்ல, என் உயிரையும் உனக்கு காணிக்கையாக்குறேன்னு என் கல்யாணத்தையும் முடிச்சு தூக்கி எறிஞ்சவளை தூக்கி நிறுத்திட்டாரையா. இந்த தியாகத்துக்கு எப்படி பதில் சொல்வேன்? என்ன பிராயச்சித்தம் செய்வேன் ராஜா?
பேபிமா, பேபிமா, நீங்க அழக்கூடாது. என் வாழ்க்கையில எனக்கு ஒரு நாள் சோறு போட்டவங்க கூட எனக்காக ஒரு நாள் அழக்கூடாது.
ராஜா, நீங்க அடிக்கடி பேபி அம்மா பேபி அம்மான்னு சொல்லுவீங்களே, அது அருணா
இல்ல இல்ல, நான் ஏதோ அவசரத்துல வாய் தவறி சொல்லிட்டேன்.
இல்ல
அம்மா, அம்மா,
ஆனந்த், நான் தான் நான் தான் அவர் மனசார நினைச்ச பேபி அம்மா.
ஆஹா ஆஹா, இல்ல இல்ல ஆனந்த், அருணா சும்மா சொல்லுது. பேபிமாங்கிறது ஒரு கற்பனை, ஒரு கதை. நானா ஒரு பொம்மை எடுத்து அதுக்கு பேபிமா பேபிமான்னு பேர் வச்சு அதை அலங்காரம் பண்ணி அழகு பார்த்து அதை எடுத்து
பொண்ணா என்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க இல்லையா ராஜா? அப்போ உங்க தியாகத்துக்கு முன்னால நாங்க எல்லாருமே வெறும் பொம்மைங்க இல்லையா ராஜா?
இல்ல இல்ல, நான் ஒரு பிளாட்ஃபார்ம், பிளாட்ஃபாரத்துக்கு ஓரத்துல கிடக்கிற ஒரு குப்பை காகிதம்.
நீங்க குப்பை இல்ல ராஜா, ஒரு காவியம். நீங்க ஒரு காவியம்.